திமுக அரசு மேல மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலை இருக்கு. அந்த எதிர்ப்பலை வரக்கூடிய தேர்தலில் சுனாமியா மாறி ஆட்சி அகற்றப்படும் அப்படின்னு சொல்லி அன்புமணி சொல்றாரு. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அப்படிலாம் இல்லை, இவங்க நட நினைக்கிறது எதுவுமே நடக்காது. திமுக வலுவான கூட்டணியோட வலுவாக இருக்கிறது. எப்போதும் அடுத்த ஆட்சி திமுக தான். உறுதியாக சொல்கிறோம். திமுக நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு ஏகப்பட்ட திட்டங்கள் செஞ்சுருக்காங்க. இதுவரை யாரும் செய்யாததை திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இவங்க சொல்கிற மாதிரியே நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடுத்தது மீண்டும் ஸ்டாலின் ஆட்சி.
எதிர்ப்பையும் மீறி வர்றது தான் பெரிய விஷயம். ஏகப்பட்ட எதிர்ப்பு இருக்கும், ஆனால் எதிர்ப்பையும் மீறி வர்றது தான் அது. இன்றைக்கி நேற்று வளர்ந்த கட்சி கிடையாது, ஒரு நூற்றாண்டு காலமாக வளர்ந்த கட்சி.
இல்ல, மக்கள் மத்தியில எதிர்ப்பு இருக்கு அப்படின்னு அன்புமணி சொல்றாரு. பாமக
அது என்னதான் இருந்தாலும் சும்மா நார்மலாக எல்லாரும் சொல்கிற அரசியல் வார்த்தை தான் அது. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. டிஎம்கே தான் இப்போ.
அந்த
அது வந்து அன்பு வந்து வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு வேலை செய்கிறாரு. மொத்த திராவிட இயக்கத்துக்கோ தமிழுக்கோ இல்லை. அவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரர். மொத்த இந்தியாவுக்கோ தமிழ்நாட்டுக்கோ அவருடைய பேச்சு இல்லை. அவர் குரு வன்னியருங்கிற சமூகத்துக்கு மட்டும்தான் அவர் பேசுகிறாரு. மொத்த தமிழ்நாட்டுக்கு அவர் பேசலை. சும்மா பேருக்கு தான் தமிழ்நாடுன்னு பேசுகிறாரு. அவர் காசு கூட அப்படி கூட போயிடலாம், விலை கொடு விலை கொடுத்தா கூட போயிடுவார். ஆனால் தமிழையும் வித்துருவாங்க அவங்களாம். நாட்டை பற்றி சிந்திச்சா சமூக நீதினா என்ன தெரியுங்களா? என்ன மொத்த சமூகத்தையும் பார்க்கணும். அனைத்து சாதியும் அனைத்து தரப்பையும், முஸ்லீமோ கிறிஸ்டியனோ இந்துவோ பறையனோ செக்கிலியனோ வண்ணனோ அதான் அனைத்து பேர்த்தையும் பேசுகிறவன் தான் அவன் ஒரு அரசியல்வாதி. நான் குறிப்பிட்ட பாட்டாளிக்கு மட்டும்தாங்கிறவன் வந்து அவன் அரசியல்வாதியே கிடையாது, அவன் சூழ்நிலைவாதி. அதுதான் நான் சொல்லுவேங்க, அதான் வேற ஒன்றும் இல்லை.
அவங்க ஆட்சியை அவங்களுடைய இயக்கமும் சரியில்லாத இருக்குது. இது அவர் பேசுறதுக்கே அதுக்கு தகுதி இல்லை. ஏன்னா மக்கள்லாம் வந்து அவங்களுக்குள்ளேயே குழப்பம் உருவாச்சு, அப்பம் புள்ள சண்டை வச்சு இது ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்குது. இவர் போய் இதை பேசுறதுக்கு தகுதி இல்லை. அதனால் திமுக வெளில இனிமேல் யாராலும் முடியாது. ஏன்னா எல்லா கட்சியும் பிரிஞ்சு இருக்குது. இப்போது ஒற்றுமையாக இருக்குது திமுக திமுக மட்டும்தான். அவங்களே இப்போ சுனாமி தானே போயினுக்குது. இப்போ அவங்களும் சுனாமியில் எதுனா இருக்கிறாங்க. திமுக எப்படி சுனாமின்னு சொல்ல முடியும்? அதனால் கருத்துங்கள்லாம் அவர் சொல்கிறது ஏற்றுக்கக்கூடியதாக இல்லை. அதனால் திமுக தான் அடுத்த ட்ரிப்பும் வருவோன்றது ஒரு மக்களுடைய மனசில் இருக்குது. அது மாற்று கருத்து எதுவும் இல்லை.
அன்புமணிக்கு ராமதாஸுக்குள்ள எதிர்ப்பு தான் ரொம்ப இருக்குது. ராமதாஸ் வந்து அன்புமணி மேலே எதிர்ப்பு ரொம்ப இருக்குது. திமுக மேலே மக்கள் நல்லா பண்ணினால நல்லா தொடர்ந்து நல்லா நடைபெற்று வருது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் இரநூத்தி இருபது வாக்கு தொகுதி வெற்றி பெறும், மாற்றுக்கிறது இல்லை. ராமதாஸ் மூலியமாக திமுக கூட்டணி அமையும், மாற்றுக்கிறது இல்லை. ஆமாம், தேமுதிக எல்லாமே அமையும். அதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பே இல்லை. ஆமாம், பாமக வந்து அன்புமணி ராமதாஸ் அகற்றப்படுவார், அது மாற்றுக்கிறது இல்லை. அவ்வளோதான்.
அதை எப்படி திமுக பற்றி எதிர்ப்பலைன்னு அவர் வே அவர் பாட்டாளி மக்கள் கட்சி, அவங்க கட்சியிலே பல பிரச்சனை இருக்குது. அதை எப்படி திமுக பற்றி அவர் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? சும்மா சொல்கிற அரசியலுக்காக பாலிடிக்ஸ்க்காக இப்போ சொல்லுவாங்க. அது எலெக்ஷன் நேரம் இல்லையா? அதெல்லாம் வந்து பெரிய நம்ம ஏடிஎம்கே இருக்கட்டும் டிஎம்கே இருக்கட்டும், அந்த கட்சிக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கட்சியில் பிரச்சனை இருக்குது. இப்போ போய் திமுக பற்றி சொல்கிறதுக்கு அவங்களுக்கு இந்த நேரத்தில் அது எலெக்ஷனுக்காக சொல்கிறாங்களே ஒழிஞ்சு பெருசாக யாரும் எடுத்துக்க மாட்டாங்க.
அதாவது திமுக ஆட்சி அக அகற்றப்படும்னு சொல்கிறாரு. இன்றைக்கு வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியான்னு ஒன்று இருக்குது, இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி அதை வந்து வேறு மாதிரி செய்கிறதுக்கு மத்தியில் ஆளு ஆட்சி செய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ஸ்டாலினை விட்டால் வேறு ஆள் கிடையாது. ஸோ அந்த வழியில் ஸ்டாலின் தான் வரணும் முதல்வராக, வேறு யாரும் வரக்கூடாது. அது வந்து என்ன அரசியலமைப்பு சட்டம் இருக்க முடியாது, பழையபடி எல்லாம் போய்கிட்டே இருக்கும். இன்றைக்கி மத்தியில் வந்து சுப்ரீம் கோர்ட்லேயே மற்றது ஒரு இது கொடுத்துருக்காங்க. என்னது, மூணு பர்சன்ட் கூட ஏழை எளிய மக்களுக்கு இன்னும் ப ஜட்ஜஸை நியமிக்கலை. எல்லாமே தொண்ணூத்தெட்டு சதவீதம் உயர் ஜாதி தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த தமிழ்நாட்டில் வந்து ரிசர்வேஷன்லாம் நம்ம கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த இதெல்லாம் இல்லாமல் போயிடும். அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இங்கே ஸ்டாலின் தான் அடுத்து முதல்வராக வர வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம்.
அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் சார். திமுக தான் சார் இப்போ ஆளுமை உள்ள கட்சி திமுக தான். அடுத்த திமுக வந்தால் தான் இந்த தமிழ்நாட்டுக்கு அமைதி அமைதி பூங்காவும் இருக்கும். வேற கட்சி வந்தால் எதுவும் இருக்காது சார். இதுதான் சார் உண்மை.
அடுத்த தேர்தலில் வந்து அது சுனாமியா மாறி அகற்றப்படும் அப்படின்னு சொல்றாரு.
அவரே அகற்றப்படுவார். சொல்கிறவங்களே இருப்பாங்களா இல்லையான்னு தெரில.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. எப்படின்னு கேட்டேன்னா, அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் இருக்க போட்டி வந்து அவங்களுக்கு தான் அது தோல்வியாகும். திமுக கிட்ட யாரும் வர முடியாது. திமுக வெற்றி பெறும். ஆ
யாருக்கும் யாருக்கும் உள்ள தோல்வி?
ஆ ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் அவங்க அவங்க தாபமாக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, அவங்க பின்னடைஞ்சு தான் போய்கிட்டு இருப்பாங்களே தவிர திமுக கிட்ட வந்து அவங்க அவங்க நெருங்க முடியாது.
எதிர்ப்பலை வந்து யார் மேலே இருக்குன்னு சொல்ல முடியாது. அன்புமணி ராமதாஸ் அது இங்கே ஏரியா, நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டம். அங்கே வந்து எங்களுக்கு அன்புமணி ராமதாஸுக்கு வந்து அவ்வளோ தாக்கம் கிடையாது. சென்னை பொறுத்தளவு எப்படின்னு எங்களுக்கு தெரியல. எங்கள் ஏரியாவில் அன்புமணி தாக்கம் எதுவுமே இல்லை. திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. எப்பொழுதும் அடுத்த இருபத்தாறு திமுக உறுதியாக வருது. ஆண்கள் செய் ஓட்டு போடுறாங்களோ போலையோ, பெண்களோட ஆதரவு அமோகமாக திமுகவுக்கு இருக்கிறது. கண்டிப்பாக திமுக அடுத்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்டாலினோட ஆட்சி உறுதியாக இருக்குது. எவ்வளோ எதிர்ப்பலைகள் இருந்தாலும் பிஜேபியோட எதிர்ப்பலைகள் வந்து ஒட்டுமொத்த ஓட்டு திமுகவுக்கு கிடைக்கும். மெயின் தி பிஜேபியோட எதிர்ப்பு. இவங்க எத்தனை பேர் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, திமுகவை அடுத்தால ஆட்சியை விட்டு அகற்றவே முடியாது. உறுதியாக திமுக அடுத்தால ஸ்டாலின் முதல்வராக வர்றது உறுதி.
முடியாது, ஆற்ற முடியாது. அதான் கால் ஊன்றி நிற்கும்.
ஏன் முடியாதுன்றீங்க?
மக்களுக்கு தெரியும்ல, கம்பல்சரி அவங்களுக்கு தெரியும் எது எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். அவங்களே முடிவெடுப்பாங்க.
அன்று அவர் சொல்லுவாருங்க. ஏன்னு கேட்டால் அவர்கிட்ட வந்து இப்போ பாமக உடந்தையாக இருக்குது. அவர்கிட்ட மட்டும் இல்லை, அதிமுக மற்ற இந்த சீமா மற்ற விஜய் இவங்கெல்லாம் வந்து ஒரு கூட்டு அரசு மாரி தான் இருக்காங்க. பேச்சை பார்த்தா தெரியும் திராவிடத்தை ஒழிக்கணும்னு பேசுகிறாங்களே தவிர, திராவிட ஒழிச்சா என்ன பண்ணுவ நீ? திராவிடத்தை ஒழிச்சிட்டு என்ன தான் நீ பண்ணுவ அரசியல்? திராவிடம் இருந்தனால தான் நம்ம நாடு அடுத்த மாநிலத்துக்காரன் கூட இங்கே வந்து பிழைக்கிறான். நம்ம அங்கே போகல, அவங்க வந்து இங்கே பிழைக்கிறாங்க. பிழைக்கிட்டு நல்லா இருக்கு, நம்ம ஊரில் வந்து பிழைக்கட்டும், தப்பு ஒன்றும் கிடையாது. என்ன அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாதுங்க. அதாங்க நான் சொல்கிறேன்.
ஓகே, அகற்றப்படும் அப்படின்னு சொல்றாரு.
ஆ.
சுனாமியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. மக்களுக்கு என்ன செய்கிறாங்களோ அந்த கட்சிக்கு தான் மக்கள் போட்டு கொடுப்பாங்க, சிந்திச்சு தான் போடுவாங்க. அவ்வளோதான் நடக்கும். சுனாமி கினாமியெல்லாம் ஒன்றும் இல்லை. டிஎம்கே சரியில்லைன்னா டிஎம்கே மாற்றி போடுவாங்க. மாற்று யோசனைக்கு பண்ணும்போது யார் இருக்கா எதிர்த்தாப்புல இன்னைக்கு சூழ்நிலைக்கு? அவர் வந்துடுவார், இவர் வந்துடுவார்னு சொல்லுவாங்க. எல்லாரும் அவங்கவுங்க உள்கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு தானே பார்ப்பாங்க. மக்கள் சும்மாலாம் போட மாட்டாங்க. பசங்க இன்னைக்கு ஒரு மாதிரியாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு அவங்கவுங்க நம்ம நம்ம தமிழ்நாட்டுக்கு எது தேவையோ அதை பார்ப்பாங்க.
சுனாமியாக வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
அகற்றப்படும்ன்றாரு.
அதாவது அப்படி தான் சொல்லுவாங்க, வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய சுயநலத்திற்காக கூட்டணி சேர்றதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலே சிந்திச்சாங்கன்னா அவரே சொல்லுவார், அவர் தான் தேவை அப்படின்னு சொல்லுவார். அவர் சிந்திக்கலை, தனக்கு வந்து கூட்டணி ஆட்சி அமையணும், அதுக்காக இந்த கருத்தை சொல்லி சீட்டு வாங்குறதுக்காக சொல்கிறார். வேற ஒன்று நீங்கள் அதை கம்பேர் பண்ணுறதுக்கே வழியே இல்லைங்க. திமுக வேறு, அன்புமணி வேறு. அன்புமணி நாலு டிஸ்ட்ரிக்ட் தான். பட் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. அதனால் இன்றைக்கி எவ்வளோ சலுகை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அத்தனை சலுகை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நான் நாள் இருந்தால் கூட எல்லாமே இல இலவசமாக கொண்டாந்தாலும் கொண்டு வராங்க. அதனால் ஏழை எளிய மக்களுக்காக ஒரு திட்டம் இருக்குதுன்னா அது திமுகவில் ஸ்டாலின் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் அவர்கள் மீண்டும் இன்னும் ஒரு தடவை வரணும், அவ்வளோ.
அது அவங்க தவறான கருத்தை கையில் மனசில் வச்சுருக்காங்க. அது மக்கள் பக்கத்தில் அது எதிரொலிக்காது, மாற்று கருத்து இல்லை. ஆமாம், அதுதான் உண்மை.
ஓகே,
ஆமாம்.
இல்லை, அது வந்து தவறான ஒரு கருத்து. அது கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும். இதுதான் உண்மை.
அடுத்து எங்க ஆட்சி தான் அமையும் அப்படின்றாரு. எங்களுடைய கூட்டணி ஆட்சி தான் அமையும் அன்புமணி சொல்றாரு.
யார் யார் வரட்டும், வரு அவர் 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 ஆசை, அது வாய்ப்பு. அவர் எப்படி கூட்டணி அதெல்லாம் அமைக்கிறத பொறுத்து தானே இருக்குது.
அவருக்கு.
மொதல் அவங்க அப்பா பிரச்சனையை அவர் முடிக்கட்டும்.
கனவு யாரோன்னு காணலாம் சார், கனவு யாரோன்னு காணலாம், நிஜமா நிஜமாக இல்லை அது.